வணக்கம். நாம் வசிக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு பகுதியில் தவறுதலாக அமைத்து விட்டால் அந்த வீட்டை விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்கு உண்டான கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும். குறுகிய கால அமைப்பில் அந்த வீடு சுபத்தன்மைக்கு இல்லாமல் வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட உருவாகிவிடும். அடிக்கடி உடல் ரீதியான பாதிப்புகளும் வீண் விரய செலவுகளும் எடுத்த காரியங்கள் தடைப்பட்டு நிவர்த்தி இல்லாமல் தத்தளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வடமேற்கு பகுதியில் உருவாகிவிடும். அதேபோல் பெண்கள் வந்து தவறான வழியில் சிந்திக்கக்கூடிய தன்மையும் உருவாகிவிடும். கடன் அதிகப்படியாக உருவாகி கடன் தொல்லையிலிருந்து விலக அந்த வீட்டையே விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட உருவாகிவிடும். வடமேற்கு பகுதி வாயு பகுதியாகும். அதை சரியாக அமைத்துவிட்டால் வாழ்க்கையில் நல்ல ஏற்றத்துடன் வாழக்கூடிய ஒரு தருணம் உண்டாகும். அதனால் ஒரு வீட்டில் வசிக்கக்கூடியவர்கள் வடமேற்கு பகுதியை வந்து சரியான முறையில் அமைத்து வாழ்க்கையில் நலமும் வளமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழ என்னாலும் உள்ள ஈசனையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்து வழிபடுகிறேன். நன்றி.